மாநில மற்றும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்க. சரி, நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டே தான் போய்கிட்டு இருப்பீங்க. தேர்வுக்கு இன்னும் 2 மாதங்கள் கூட முழுசாக இல்லை. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் கவனமாக உட்காந்து படிங்க. இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் எப்போ எக்ஸாம் எப்போ வரும்னு நம்மளால் சொல்ல முடியாது. வருதா இல்லை அடுத்த 5 வருஷம் கழிச்சு வருதா 8 வருஷம் கழிச்சு வருதான்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறது, இந்த ரீல்ஸ் அப்படி தள்ளி விட்டுக்கிட்டே போகிறதுனா உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது, படிக்க மாட்டீங்க. கடைசி ஒரு வாரத்தில் புக்கு எடுத்தாப்புல கண்டிப்பாக பாஸ் ஆகவே முடியாது. நீங்கள் குறைஞ்சது ஒரு 150 கொஸ்டின் கரெக்டாக போட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக 80% உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக உட்காந்து படிங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ எதுக்குன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் என்னென்னா டெஸ்ட் சீரிஸ் பார்ட் 1 போட்டிருந்தோம். 25 கொஸ்டின் போட்டிருந்தோம். கூகுள் ஃபார்ம்ஸில் தான் போட்டிருந்தோம். நீங்கள் நிறைய பேர் போட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்ட் 2. அடுத்து அதே மாதிரி 25 கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம். அதை நீங்கள் அதே மாதிரி டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அப்படியே போட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.